அன்பு மாணவர்களுக்கும் அருமையான ஆசிரியர்களுக்கும் நமஸ்காரங்கள். ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வைக்க வழிபாட்டுல ஆரம்பத்திலே கதைக்கு போயிடலாம், சரியா? சூப்பர். இப்போ மகாபாரதம் கேள்விப்பட்டிருக்கோமா? பார்த்துருக்கோமா? படிச்சிருக்கோமா? ஏன்னா டிவியில வர்றதை விட படிக்கும்போது நிறைய அது உள்ள அர்த்தங்கள்ல அதுல இருந்துட்டு இருக்கும். சரி, மகாபாரதத்துல பாண்டவர்கள் எத்தனை பேரு? கௌரவர்கள் எத்தனை பேரு? நூறு பேரா? நூறு பேர். அவர்களுக்கு சகோதரி உண்டா? நூறு பேருக்கு ஒரே ஒரு சகோதரி உண்டு. இதுல பாண்டவர்களுடைய பெயர் என்ன? அர்ஜுனன், பீமன், கர்ணனா, நகுலன், சகாதேவன், தர்மன் சொல்லவே இல்லை. ஓகே, சரி. இங்க இந்த கதையில கிருஷ்ணரும் அர்ஜுனனும் ஃப்ரெண்டு தெரியும்ல? கிருஷ்ணரும் அர்ஜுனனும் ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் வாக்கிங் போயிட்டு இருந்திருக்கிறாங்க. எதுக்காக வாக்கிங் போறது நல்லதா கெட்டதா? என்ன என்ன வகையில நல்லது? உடல் நலத்துக்கு எப்படி நல்லது வாக்கிங் போறது? ஆரோக்கியம் எப்படி கிடைக்கும் வாக்கிங் போனா? வாக்கிங் எத்தனை மணிக்கு போகணும்? காலையில போகணுமா? மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு போகணுமா? அதிகாலையில போகணும். அதிகாலையில போனா என்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கலாம்? எல்லா டாக்டர் பிரஷர் வந்துருச்சு, டாக்டர் போய் பார்த்தா மருந்து கொடுத்துட்டு காலைல வாக்கிங் போங்கன்றாங்க. சுகர் வந்துச்சுன்னா வருவாங்க, பேஷண்ட் வருவாங்க, மருந்து கொடுப்போம், காலையில காலைல கண்டிப்பா வாக்கிங் கண்டிப்பா போகணும்னு சொல்லுவோம். வெயிட் ரிடக்ஷன், உடல் எடை அதிகமா இருக்குது, அதை குறைக்கணும்னு சொல்லுவாங்க, மெடிசின்ஸ் கொடுப்போம். என்ன சொல்லுவோம்? காலையில வாக்கிங் கண்டிப்பா போகணும்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம போர்வை பொத்திட்டு தூங்கிட்டு இருக்கிறோம், காலையில ஆறு மணிக்கு பாக்குறோம், அப்படி குளிர்ச்சியா இருக்கு, நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் போர்வை போத்திட்டு ஒரு அரை மணி நேரம் தூங்கலாம்னு நம்ம மனசு சொல்லுது, அப்படிதானே? அப்படி மனசு சொல்லும் போது மகிழ்ச்சியா தூங்கி எந்திக்கிறோம், காலையில ஸ்கூலுக்கு வந்துடுறோம். இதே இது கொஞ்சம் அந்த ஒரு ஆறு மணிக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் வாக்கிங், வெளியில போக வாய்ப்பு இல்லை, நாய் கடிச்சிடும் பயமா இருந்தா மொட்டை மாடியிலையாவது எட்டு மாதிரி கொஞ்சம் பத்து கால் மணி நேரம் நடந்தோம்னா பாதங்கள் அழுத்தங்கள் ஏற்படும் போது ரத்தம் நல்ல வேகமா ரத்த சுழற்சி ஏற்படும். வேகமா நடக்கும்போது மூச்சு மெதுவா போகுமா? நல்லா ஆழ்ந்து இழுத்து விட முடியுமா? மூச்சு வாங்குமா வாங்காதா? மூச்சு நல்லா வாங்கும். அப்ப நுரையீரலுக்கு தேவையான காற்று உள்ள போய் சேரும், இதயத்திற்கு தேவையான பலம் போய் கிடைக்கும், நம் உடலுக்கு தேவையான உற்சாகம் கிடைக்கும், எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். நிறைய சளி அலர்ஜி தொந்தரவு இருக்கிறவங்க டெய்லி காலைல வாக்கிங் போகும்போது உடம்புக்கு அவ்வளவு ஆரோக்கியம் ஏற்படும்ன்றதுனால வாக்கிங்கிறது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணமாகறதுக்கும், நம்ம ரத்த சுழற்சி உடம்புல சிறப்பா நடைபெறதுக்கும், மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் நல்லா கிடைச்சி படிக்கிற பாடங்கள் நன்றாக மனசுல பதியுறதுக்கும், சுவாசிக்கின்ற காற்றின் மூலமாக பிராணசக்தி நம்ம உடம்பு முழுக்க கிடைச்சி ஒவ்வொரு செல்களும் புத்துணர்ச்சியா இருக்கிறதுக்கும், நம்ம மனசுல ஏற்பட கோபம் கவலையெல்லாம் மறந்து மகிழ்ச்சி மனசுக்கு ஏற்படுறதுக்கும் ரொம்ப உதவுறதுனால வாக்கிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. அப்போ அந்த வாக்கிங் தான் கிருஷ்ணரும் அர்ஜுனரும் நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல ஒரு வயசான நபர், ஒரு முதியவர் வந்திருக்கிறாரு. ஐயா, நான் ரொம்ப ஏழ்மையில இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க என்ன கேட்டிருக்கிறார். உடனே அர்ஜுனர் தான் ராஜாவாச்சே. அர்ஜுனர் என்ன பண்ணிருக்கிறாரு, ஒரு ஆயிரம் பொற்காசுகள் எடுத்து அந்த முதியவருக்கு கொடுத்துரு. அந்த காலத்துல கொடுத்துருக்குறாங்க, சரியா கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அப்படிதானே? எப்பா ஆயிரம் பொற்காசுகள் கிடைச்சிருச்சு, இது நான் என் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் ஜாலியா இருக்க முடியும், சந்தோஷமா இருக்க முடியும். இன்றோடு எங்களுக்கு எங்களை பிடிச்ச அந்த பீடை கவலை கஷ்ட கஷ்டங்கள் எல்லாம் எங்களை விட்டு போயிடுச்சு, நாங்க இனி சந்தோஷமா நாங்க இருப்போம்னு மகிழ்ச்சியோடு அந்த ஆயிரம் பொற்காசுகளை தூக்கிட்டு போயிட்டு வந்தாராம். அதை யார் வாட்ச் பண்ணா? ஒரு திருடன் வாட்ச் பண்ணிருக்கான். என்ன பண்ண, என்ன நடந்துச்சு? டக்குன்னு பிட் பாக்கெட் அடிச்ச மாதிரி ஆயிரம் பொற்காசுகளையும் பிடிங்கிட்டு ஓடிட்டான். அந்த முதியவருக்கு பயங்கரமான கவலை. திரும்ப அடுத்த நாளைக்கும் யாசகம் கேட்டு நிக்கிறாரு. அடுத்த நாளைக்கும் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் வாக்கிங் வந்தாங்க. வாக்கிங்கிறது வாரத்துல ஒரு நாள் வரணுமா, டெய்லி போகணுமா? டெய்லி போகிறதுதான் வாக்கிங், சரியா? கிருஷ்ணன் நடந்து வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. திரும்ப அதே முதியவர் அப்படி நின்று இருக்கிறார். என்னடா நேத்துக்கு தானே ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்தோம், ஏன் சந்தோஷமா பெரிய சுகமா வாழ்ந்திருக்க முடியுமே, திரும்பவும் அதே ஏழ்மை நிலையில யாசகம் கேட்டு நிக்கிறாரு என்ன அர்ஜுனன் பார்த்த உடனே என்னப்பா விஷயம் கேட்ட உடனே, நீங்க கொடுத்தீங்க ஐயா, ஆனா ஒரு திருடன் உடனே அதை புடுங்கிட்டு போயிட்டான், அபகரிச்சுட்டான், எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சுது, என்ன செய்யன்னு தெரியல, மீண்டும் அந்த ஏழ்மை நிலைமைக்கே இருக்கிறேன், ரொம்ப ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க சொன்ன உடனே அர்ஜுன் ஐயோ பாவம், கொடுத்தும் அவனால அனுபவிக்க முடியலையே, திருடன் திருடிட்டு போயிட்டானே சொல்லிட்டு ஒரு நவரத்னம் விலை மதிப்பு மிக்க ஒரு அற்புதமான ஒரு நவரத்ன கல்லை தூக்கி கொடுத்தார். இது ரொம்ப வசதியானதுப்பா, இதை வித்து ஓ வாழ்க்கைய நீ சந்தோஷமா வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் என்ன பண்ணிட்டாரு, அப்பா இன்னும் பத்திரமா வாங்கி அப்படி நேரா வீட்டுக்குள்ள போய் யாருக்கும் சொல்லாம ஒரு பானைக்குள்ள பத்திரமா போட்டு சேஃபா வச்சுட்டாரு. அதை ஏன்னா திருடன் திருடிடக்கூடாது என்ன சொல்லி பத்திரமா வச்சுட்டாரு. அடுத்த நாள் என்ன நடந்துச்சு, வீட்டுல தண்ணி வேணும்னு பாத்திர குடத்தை எடுத்துட்டு அந்த வீட்டம்மா என்ன செஞ்சிருக்காங்க, எங்க போவாங்க, பைப்பு திருக்குவாங்களா, ஆத்துக்கு போவாங்களா? அந்த காலத்துல நீர்நிலைகள் சுத்தமா இருந்துச்சு, குடிக்கிற தண்ணீரை நீர்நிலைகள்ல இருந்து எடுத்து குடிச்சாங்க. அப்ப தண்ணி வேணுன்றதுக்காக அந்த குடத்தை எடுத்துட்டு ஆத்துல போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அந்த கல் இருந்தது அந்த அம்மாவுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாது. கல் என்னாச்சுது, நவரத்ன கல் அப்படியே ஆத்தோட போயிடுச்சு. திரும்ப வீட்டுக்கு தண்ணி பானை ஃபுல்லா தண்ணியா இருக்கு. அதை பார்த்த உடனே முதியவர் தேடி துளாய துளாய பாக்குறாரு, அந்த கல்லு காணல. விலை மதிப்புமே இல்லாத ஒரு ஆயிரம் பொற்காசுகளை விட மதிப்பு மிக்க கல் அது.
ஐயோ அவருக்கு பயங்கரமான கஷ்டமா போச்சுது. திரும்பவும் என்ன பண்றாரு, யாசகம் கேட்டு நிக்கிறார். இந்த டைமும் அதே மாதிரி வாக்கிங் வரும்போது கிருஷ்ணரும் அர்ஜுனனும் பாக்குற, என்னடா இது பயங்கரமான அதிர்ஷ்ட கடையா இருப்பார் போல இருக்க, இவருக்கு இவ்வளவு கொடுத்தும் அனுபவிக்க முடியலையே, வேற ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு விட்டாங்க. அப்ப கிருஷ்ணர் சொன்னாரு, இப்ப நீ ரெண்டு ரெண்டே ரெண்டு காசு மட்டும் கொடு, பொற்காசுலாம் வேண்டாம், சாதா ரெண்டு பைசா மட்டும் கொடு, என்ன நடக்குன்றதை பார்க்கலாம் கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறார். அர்ஜுனர் கேட்டாரா கிருஷ்ணர்கிட்ட, ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்தும் அனுபவிக்க முடியல, ஒரு விலை மதிப்பே இல்லாத ஒரு நவரத்தின கல்லு கொடுத்தும் இவருக்கு அனுபவிக்க முடியல, வெறும் ரெண்டு பைசாவை கொடுக்கறதுல என்ன நடந்துற போகுதுன்னு கேட்ட உடனே சரி கொடுத்து பாருப்பா கிருஷ்ணர் சொன்னாரா. ரெண்டு பைசா அர்ஜுனர் எடுத்து கொடுத்தாராம். இவருக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு, என்னடா ரெண்டு பைசா வச்சு நான் என்ன செய்ய, சரி இருந்தாலும் தாராங்கன்னு வாங்கிட்டு நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு பசியா இருந்துச்சு, ஒரு பொறி வாங்கி சாப்பிடலாம் என்ன ரெண்டு பைசாவுக்கு பொரியை வாங்கி அவர் வந்து சாப்பிடுறதுக்கு வாங்கினாராம். வாங்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு நீர்நிலை இருந்துச்சு. அந்த நீர்நிலையில இருந்த உடனே அங்க மீனை ஒருத்தன் பிடிச்சிட்டு இருந்திருக்கிறான். அந்த மீனை பிடிச்சிட்டு இருந்த உடனே அந்த நீர்நிலையை பார்க்கறதுக்கு போறாரு. அங்க நிறைய மீன்கள் பசியோட கரையில சுத்திட்டு இருக்கு. உடனே என்ன பண்ணிட்டாரு, சரி நம்ம பொறி நம்ம பசிக்கே காணாது, இதுக்கு இந்த மீன்களாவது பசி ஆறட்டுமே என்று சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த மீன்களுக்கு அந்த பொரியை தூக்கி போட்டாராம். அந்த மீன்கள் சந்தோஷமா சாப்பிடும்போது ஒரு மீன் மட்டும் சாப்பிடுறதுக்கு கிட்ட கிட்ட வருது, சாப்பிட முடியாம இருந்துச்சான். டக்குன்னு என்னன்றதை பார்க்கும்போது அது வாய்க்குள்ள அந்த கல்லு மாட்டி இருந்துச்சான். என்ன மாட்டி இருந்துச்சு? நவரத்ன கல்லு அந்த மீன் வாய்க்குள்ள மாட்டி இருந்துச்சான். அப்ப அந்த மீன் அதை எடுத்து அந்த மீனுக்கும் அந்த பொரியை கொடுத்தாரு. நவரத்ன கல் திரும்ப கிடைச்சிருச்சு, சிக்கி கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு, எடுத்தாச்சு, சிக்கிச்சு சிக்கிட்டு மிஸ் பண்ண சிக்கிட்டுன்னு சொன்ன உடனே அந்த நேரம் அந்த பக்கத்துலதான் திருடன் அவனை அவனை திருடன அந்த திருடன் நடந்து போயிருக்கிறான். அடடா நம்மளதான் பார்த்து சொல்றாரு போல நினைச்சு அவன் ஓட பார்க்க சுத்தி உள்ளவன ஏன் இவன் ஓடுறான்னு பிடிச்சு விசாரிச்ச உடனே இவனுடைய பொற்காசுகளை அபகரிச்சது அந்த திருடன்றது தெரிய ஆரம்பிச்சு. திருடன்றது இருந்து அந்த பொற்காசுகளை மீட்டு அந்த பெரியவருக்கு அந்த பொற்காசுகளும் கிடைச்சிருச்சு. இப்போ அந்த முதியவருக்கு என்னெல்லாம் கிடைச்சது? நவரத்தின கல்லு கிடைச்சிருக்கு, ஆயிரம் பொற்காசுகளும் கிடைச்சிருக்கு. ஆனா ஆரம்பத்துல கிடைக்க கையில கிடைக்கும் போது ஏன் அவரால் அனுபவிக்க முடியல?
அது அவர் மட்டுமே பண்ணணும்.
சூப்பர், அருமையான ஆன்சர். இதைத்தான் அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட கேட்டாரு. ஆரம்பத்துல கிடைக்கும் போது அனுபவம் அனுபவிக்கலையே, இப்ப எல்லாமே கிடைச்சிருச்சு எப்படிச்சுன்னு கேட்கும்போது கிருஷ்ணர் என்ன சொன்னாருன்னா, முதல்ல நீ ஆயிரம் பொற்காசுகள் கொடுக்கும் பொழுது அந்த முதியவர் என்ன நினைச்சாரு, இந்த பொற்காசுகளை வச்சு நான் என் பொண்டாட்டி என் குழந்தைய நல்லா வச்சுப்பேன் சுயநலமாக யோசிச்சாரு. அந்த யோசனையின் காரணத்தினால அவருக்கு அதை அனுபவிக்க வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு.
இரண்டாவது, நீ நவரத்தன கல்லை கொடுக்கும்போது யாருக்குமே பயன்படாம அந்த கல்லை தூக்கி ஒளிச்சு வச்சார். அதனாலே அதனுடைய பயன் அவருக்கு அனுபவிக்க முடியாமலே போயிடுச்சு. ஆனா நீ ரெண்டு காசு கையில கொடுக்கும்போது அந்த ரெண்டு காசுல அவர் பசியையும் பொருட்படுத்தாம அந்த மீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாமே, அந்த அந்த மீன்களின் பசியை போக்கலாமே நினைச்ச அந்த புண்ணியமான ஒரு காரியத்தினால அவர் நினைச்சதை விட பல மடங்கு நற்பலன்கள் அவருக்கு கிடைச்சிருக்கு. அப்ப இதுதான் இந்த இந்த வாழ்க்கையினுடைய ரகசியம். வாழ்க்கையில நம்ம சுயநலமா இருக்கிறதுங்கிறது எவ்வளவு நல்லதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோமோ அதை விட பல பல மடங்கு அற்புதமான பலன்கள் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கு, நம்ம யாருன்னே தெரியாதவர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச நல்ல காரியங்களை செய்யும் பொழுது இறை அருளால் இது போன்ற நிறைய நமக்கே தெரியாத நற்பலன்கள் நம்மை வந்து அடையும். இன்னும் யார் சொல்லியிருக்காரு? கிருஷ்ணர் அர்ஜுனன் சொன்னாரா? நமக்கு சொல்லியிருக்கிறாரா? நம்ம எல்லாருக்குமே சொல்லியிருக்கிறார். வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நம்மகிட்ட உள்ள விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அது பொருளாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், உடல் உழைப்பாக இருக்கலாம், ஒரு ஆலோசனைகளாக இருக்கலாம். நம்மளால் முடிந்த வரைக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கு நிறைய விஷயங்களை ஒரு இன்முகத்தோடு மகிழ்ச்சியோடு நாம் கொடுப்போம், ஆரோக்கியத்தை அறுவடை செய்வோம் என்றத ஒரு வாழ்த்துக்களாக கூறி இந்த நாள் இனிமையான நாளாக அமைய ஸ்ரீ ராமகிருஷ்ணா சிதம்பரேஸ்வரர் முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாகவும் ஜெய்கபிஷா மருத்துவமனையின் சார்பாகவும் அன்போடு வாழ்த்துகிறோம். நன்றி.
அருமை.